அண்மை செய்தி, சிவகங்கையில் திமுக பிரமுகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் சுந்தர் வழங்கிட கேட்கலாம். சுந்தர், வணக்கம். இந்த கொலைக்கான காரணம் என்ன? திமுக பிரமுகரின் பின்னணி என்ன? மேலும் தகவல்கள் என்னென்ன?
திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளரான துணை அமைப்பாளர் மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து சிவகங்கையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. சிவகங்கையோட திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளரான பிரவீன்குமார் இன்று அவர் வந்து சிவகங்கை அருகே தனது சொந்த ஊரான சாமியார்பட்டியில தனது தோப்பில் ஐந்துக்கும் மேற்பட்ட மர்ம கும்பல் படுகொலை செய்துள்ளது வந்து ஆளுங்கட்சியின் மாவட்ட அளவில் பொறுப்பில் இருக்கும் இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இங்கிருந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை அருகே இருக்கிறதா சாமியார்பட்டி கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் இருக்கும். அங்க ஊரிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் தள்ளி உள்ள தன்னை தோப்பில் வந்து தன் நண்பர்களோட இருந்திருக்காரு. மர்ம கும்பல் வந்து அவரை ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது குறித்து அவர் உடல் வந்து சிவகங்கை அரசு மருத்துவ மருத்துவமனையில் வந்து பிரேத பரிசோதனைக்காக வழங்கப்பட்டிருக்கு. சம்பவ இடத்திற்கு உடனே சென்ற போலீசார் வந்து தடயங்களை சேகரித்து உடனே விசாரணை தொடங்கியிருக்காங்க. இது வந்து தேர்தல் புகையா, இல்ல காதல் பிரச்சனையா, இல்ல முன்விரோதமா, இல்ல தொழில் போட்டியா என பல கோணங்களில் வந்து போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சம்பவ இடத்திற்கு நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குவிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.